அனைவருக்கும் வணக்கம். இந்த நைட்டு ஒரு ஃபுல் மீல் சாப்பிட போகிறேன். அதையெல்லாம் உங்களுக்கு காட்டிடலான்ட்டு தேனுங்க. இன்றைக்கி பல பிரச்சனை, அதுக்கு முக்கியமான தீர்வு பப்பாளி. நம்ம இந்த பெரிய பப்பாளி பழம் பொறிச்சு வச்சுருந்த நம்ம வீடியோகிராஃபர் வந்தார். சரி வாங்க சாப்பிட்றலாம் அப்படின்னா, சரி அண்ணா இது வீடியோ எடுக்கல, இது சோட்டு பப்பாளி பழத்தெல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்னாரு. ம மக்களும் யாரும் பார்த்துருக்க மாட்டேங்க. இது ஒரு நாட்டு ரகம் தான், Mega சைஸுங்க. எல்லாமே எல்லா பப்பாளி பழம் இப்படி தான் வரும். ஆனால் வந்து ரொம்ப கம்மியாக தான் காய்க்குங்க. வருமாட்டம் இருக்குது ஒரு நாலு கிலோ. இதை அறுத்துட்டு அறுத்தோன்னே தான் வீடியோ எடுக்கலன்னாரு. இந்த சைஸ் வரும். இப்போ ரெண்டை எடுத்து காட்டுறேன் பாருங்க. உள்ளே ஃபுல்லாக விதை இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ம் இதனுடைய சைஸ் பாருங்க, ஒரு முழம் இருக்குங்க. கரெக்டாக ஒரு முழத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு முழ நீளத்துக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. ஒரு முழ நீள பப்பாளி ஃபுல்லாக விதை இருக்குது. நைட்டு வந்து பழங்கள் சாப்பிடுங்க. கட்டாயமாக வந்து பப்பாளி பழம் சாப்பிடுங்க. நீங்கள் நர்சரிக்கு வரும்போது நான் இந்த வீட்டு முன்னாடி நட்டு வச்சுருப்பேனே, அந்த மரத்துலேருந்து எடுத்தது தானுங்க இது. அந்த பத்து இருபது மரம் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கு நட்டதை இப்போ ஒரு இரநூறு மரம் நட்டு வச்சுருக்கிறேங்க நாட்டு மரத்துலேயே. கொஞ்சம் மக்களும் கேட்குறதுனால அவங்களும் கொடுத்துட்டு நம்மளும் நல்லா சாப்பிட்லான்னு இந்த விதை கிட்ட வந்து எடுங்க பால். பாருங்க, ஃபுல் விதை. விதை வந்து நல்லா திரட்சியான நல்ல விதைங்க. இதை வந்து இந்த கன்று வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு முதல்லயே புக் பண்ணிடுங்க. இது வந்து தனியாக தான் போட்டு தரப்போகிறோம். இது வந்து ரொம்ப காய்க்காதுங்க, ரொம்ப கம்மியாக காய்க்கி. ஏன்னா இத்தனை இவ்வளோ பெரிய காய் வந்து நிறையா பிடிக்க முடியாது இல்லைங்க. அதனால் இது ரொம்ப கம்மியாக தான் காய்க்கி. கலர் வந்து சூப்பரான கலரு, சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ம் விதை வாருங்க, நல்லா கரு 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 கருன்னு. ம் இப்போ அறுத்தாச்சு. அடேங்கப்பா, என்ன சா சாரப்பாம்பாட்டு இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. இந்த விலாங்கு மீன் மாதிரி இருக்குது வளர்த்தியா. நைட்டு சாப்பிடுங்க, காலையிலையும் சாப்பிடுங்க. அதுதான் என்னென்ன மருத்துவ குணங்கிறாரு, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. யூடியூப்பில் போய் பார்த்துக்குங்க, கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து உடம்புல எந்த கழிவும் சே சேராது, வயிறு கிளியராகவே இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதனால் இந்த கன்று வந்து இன்னும் ரெண்டு மாதம் கழித்து கிடைக்கி. கன்று வரும்போது வீடியோ போடுறா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் போய் சாப்பிட்றேன். நம்மளுக்கு சொல்ல வடியுது. நன்றி, வணக்கம்.